யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது முள்ளிவாய்க்கால் ஊர்தி பவனியும் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி வழங்கும் நடவடிக்கை யாழ் நகரில் முன்னெடுக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவூர்திக்கு பருத்தித்துறையில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். நெடுந்தீவு குமுதினி படுகொலையின் முப்பத்து ஒன்பதாவது நினைவேந்தல் நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் உள்ள குமுதினி படுகொலை நினைவு தூபியில் நடைபெற்றது. இதன்போது குமுதினி படகில் உயிர் நீத்தவர்களுக்கு கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டதுடன் மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு திருகோணமலை சேனையூரில் கஞ்சி பரிமாறிய நால்வர் கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் கவனஈர்ப்பு நடவடிக்கையொன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. சிவில் அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கவனஈர்ப்பு கொழும்பு போலீஸ் தலைமையகத்துக்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டது.
தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே வடக்கு கிழக்கில் யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் வேறான ஒரு சட்டம், வேறான ஒரு ஆட்சி அங்கே அமுல்படுத்தப்படுகின்றது. காலாதி காலமாக தமது இழப்புகளுக்கு தமது சோகத்தை பகிர்ந்து கொள்வதற்கான எந்த உரிமையும் இல்லாமல் மிக மிலேச்சத்தனமாக அந்த கஞ்சி நிகழ்வில் பங்கு கொண்ட அந்த பெண் இழுத்துச் செல்லப்பட்ட அராஜகத்தை சமூக வலைத்தளங்களில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.